ஞாயிற்றுக்கிழமை விரதம் எதனால் தனி சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சூரியனை வழிபட்டு விரதம் இருப்பது உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, எண்ணற்ற பலன்களையும் அடைந்திட முடியும். சூரிய பகவானுக்காக கடைபிடிக்கும் விரதத்தை எப்போது தொடங்கினாலும் ஏதாவது ஒரு வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை அன்று தொடங்குவது சிறப்பாகும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலே எழுந்து குளித்து சூரியன் உதிக்கின்ற வேளையில் சூரியனை தரிசித்தவாறே சூரிய மந்திரங்களை கூறி வழிபட வேண்டும். சூரியனுக்குரிய காயத்ரி மந்திரம் ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாகஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். சூரிய விரதம் இருப்பவர்கள் சூரியன் உதயமாகும்போது காயத்ரி மந்திரத்தை கூறி காமாட்சி விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். இந்த விரதத்தின் போது காலை முதல் மாலை வரை கடுமையாக விரதம் இருக்க வேண்டும். மாலை சூரியன் அஸ்தமனமானதும் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஒரு சிலர் மறுநாள் காலையில் விரதத்தை நிறைவு செய்வர். பதினோரு வாரங்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் தவறாமல் விரதமிருந்து சூரிய பகவானை வழிபட எத்தகைய கெட்ட நேரமாக இருந்தாலும் அவை விலகிவிடும். மணமாகாத பிள்ளைகளுக்காக பெற்றோர்களும் விரதம் இருக்கலாம். அவ்வாறு இருப்பதால் அனைத்து கிரக தோஷங்கள் நீங்கி விரைவில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். சூரியனுக்குரிய காயத்ரி மந்திரம் ஓம் அஸ் அஸ்வத்வஜாய வித்மஹே பாகஹஸ்தாய திமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத். இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் த ஆட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஷ்ணு வேலவா விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.